கி.ரா.வின் பூ உடலுக்கு சாத்தூர் த.மு.எ.க சார்பில் மலர் வளையம் வைத்து மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. மறைந்த எழுத்தாளர் கரிசல் காட்டு படைப்பாளி திரு கி ராஜநாராயணன் அவர்களின் பூவுடல் புதுச்சேரியிலிருந்து புறப்பட்டு அவரின் சொந்த ஊரான கோவில்பட்டி இடைச்செவலுக்கு வந்தது. உலகமெங்கும் கரிசல் இலக்கியத்தின் பெருமையை மட்டுமின்றி பல இளம் புதிய படைப்பாளிகளின் ஊக்குவிப்பாளராகவும் தனது இறுதி மூச்சு வரை வாழ்ந்து மறைந்த முன்னத்தி ஏர் ஐயா கி.ரா அவர்கள் பதினெட்டாம் தேதி அன்று இயற்கை எய்தினார். அவரது உடல் புதுச்சேரியிலிருந்து அவரது சொந்த ஊரான thoothukudi மாவட்டம் கோவில்பட்டி அருகில் உள்ள இடைச்சேவல் கிராமத்திற்கு கொண்டு சென்றனர். அப்போது சாத்தூர் புறவழிச்சாலை படந்தால் முக்கு ரோடு பகுதியில் அவரது உடலுக்கு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர் சங்கத்தின் சாத்தூர் கிளை சார்பில் மலர் வளையம் வைத்து மலர் அஞ்சலியுடன் இறுதி மரியாதையும் செலுத்தப்பட்டது. உரிய சமூக பாதுகாப்புடன் தனிமனித இடைவெளியுடன் அஞ்சலி நிகழ்வு நடைபெற்றது.
காட்டு கடுதாசிக்கு நமது அன்பு தோழருக்கு கரிசல் புகழை உலகுக்கு எடுத்து சொன்ன தோழருக்கு எங்கள் கீராவுக்கு வீர வணக்கம். வாங்க தோழர் அசோக், வாங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் தோழர் கீராவுக்கு,
எங்கள் தோழர் கீராவுக்கு,
கரிசல் காட்டு எழுத்தாளருக்கு,
கரிசல் காட்டு எழுத்தாளருக்கு,
உழைப்பாளிகளின் குரலாக
உழைப்பாளிகளின் குரலாக
தமிழ் கூறும் நல்லுலகிற்கு தமது எழுத்துக்களால் ஆகர்ஷித்த எழுத்தாளருக்கு கீராவுக்கு வீர வணக்கம்.
தமிழ் கூறும் நல்லுலகிற்கு தமது எழுத்துக்களால் ஆதரித்த எழுத்தாளருக்கு
தோழர்கள், நண்பர்கள்,
தோழர்கள், நண்பர்கள்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கீராவுக்கு வீர வணக்கம்.
வீர ஆட்சியாளர்களுக்கு நன்றி சொல்கிறோம். எழுத்தாளனை மரியாதை செய்த, கலைஞனை மரியாதை செய்த நமது தமிழக அரசுக்கு, புதுச்சேரி அரசுக்கு, இதை கொண்டு செல்லும் நம்ம நன்றி சொல்கிறோம், நன்றி சொல்கிறோம், என்றுமான நன்றி சொல்கிறோம்.